திருச்செந்தூர் ஒரு பயணம். நாங்கள் செட்டாக போயிருந்தோம். இது வந்து பஸ் ஸ்டாண்டு. நான் எங்கள் வண்டி வந்து பஸ் ஸ்டாண்டு சைடில் லெஃப்ட் சைடில் உள்ள பார்க் பண்ணி சொல்லிருந்தாங்க. கொஞ்சம் கூட்டம் இருக்கிறதுனால நாங்கள் இங்கேயே பார்க் பண்ணிட்டோம். இங்கேருந்து கொஞ்சம் போக வேண்டியது இருந்துச்சு. பல வருஷம் ஆச்சுங்க, சின்ன வயசில் போனது, ஒரு 5 படிக்கும்போது அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. அப்படியே அங்கேருந்து திருச்செந்தூர்லேருந்து கொஞ்சம் ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அங்கே ஒரு பஸ் ஸ்டாண்டு. அங்கேருந்து 10 ரூபா டிக்கெட் சார்ஜு. இது வந்து கோயில் வாசல் என்ட்ரன்ஸு. கரெக்டாக அங்கே வந்து விட்ருவாங்க. அதை நம்ம அதுக்கடுத்து கொஞ்சம் தூரம் உள்ளே நடந்து போகணும். அப்படியே நடந்து உள்ளே போகலாம். அப்படியே நடந்து போனால் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு வந்து கடைகள்லாம் இருக்கும், தாண்டி போகணும். பிள்ளையார் கோயில் ஃபஸ்ட்டு வரும். குளிக்கிறதுக்கு மட்டுமே 100 ரூபா கேட்டாங்க. வந்துட்டோம். அப்படியே வந்தாச்சு நடந்து நடந்து. இதுதாங்க லாஸ்ட்டு அந்த பாதம் முடிவு. உள்ளே போனவுடனே நம்ம பிள்ளையாரை போய் தரிசனம் பண்ணலாம். அன்புடன் வர வைக்கிறது. இதாங்க என்ட்ரன்ஸு. ரொம்ப கூட்டம்லாம் தெரிலங்க, ஒரு அளவு தான் இருந்துச்சு. இன்னைக்கு காலையில் உள்ளே போனோடனே அந்த கேட்டுலேயே உள்ளே போனால் இதுதான் ஃபஸ்ட்டு கேட்டு. இது ஒரு ஃபஸ்ட்டு குடோன் மாதிரி இது. இங்கே ஒரு ஃபஸ்ட்டு உள்ளே விட்ருவாங்க. இங்கே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். இது வந்து ரெண்டாவது வந்துட்டோம் நாங்கள். பொங்கல்லாம் கொடுக்குறாங்க. இது வந்து ஃப்ரீ கியூ. இதுலேயே 100 ரூபா கியூ இருக்குது, 1000 ரூபா கியூ இருக்குது. பாத யாத்திரை வராங்க இல்லையா, அவங்களுக்கு தனி கியூ இருக்குது. இது வந்து ஃப்ரீ கியூ. அங்கே ஒரு அக்கா என்ன யூடியூபரான்னு கேட்டாங்க, அது இந்த அக்கா தான். அப்புறம் அடுத்த கேட்டுக்கு போகிறோம். 4வது கேட்டு முடிஞ்சு உள்ளே என்ட்ரன்ஸ் பார்த்துக்கோங்க. கியூவை எவ்வளோ இருக்குன்னு உள்ள வரைக்கும் நிற்க பாருங்கள். கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்குது. கியூ நின்று நின்று கொஞ்சம் இன்ச்சு பை இன்ச்சாக தான் அவங்க நவர முடிஞ்சிச்சு. அதோட முக்கியமான விஷயம், அந்த இடத்துக்கு மேலே எங்களுக்கு கேமரா அலௌட் இல்லை. செல்லே முதல்ல எடுத்து பாக்கெட்டில் வைக்க சொல்லிட்டாங்க. அதனால் எடுக்க முடியல. இவ்வளோ தான் வீடியோ போட முடிஞ்சிச்சு. யாரும் போனீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும்.